சோகமா வருத்தமா உட்காந்து நம்ம தோனி அவர்கள் செய்த செயல், அதை பார்த்து தோனி அவர்கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு விராட் கோலி. அதுக்கப்புறமா நடந்த சம்பவம் பார்க்குற எல்லாரையுமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. ஸோ அந்த வகையில் நேற்று நம்ம சிஎஸ்கே அணி ஜெயிக்கிற மாதிரி தான் ஆட்டம் போயிட்டு இருந்தது. கடைசி நான்கு ஓவருக்கெல்லாம் கண்டிப்பாக சிஎஸ்கே தான் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆயுஷ் மாத்திரை அவுட் ஆனதுக்கு அப்புறமா பிரீவிஸ் வந்த கையோடையே முதலாவது பால்லையே அவுட் ஆகி வெளியே இருப்பாரு. ஆனா உண்மையாகவே அது அவுட் கிடையாது, பால் ஸ்டம்ப்லேயே படல. ஆனா அம்பையர் எதுக்கு அதுக்கு அவுட் கொடுத்தாரு அப்படின்னு தெரியல. ஸோ அவுட் கொடுத்திருந்தாலும் அவருக்கு ரிவ்யூ எடுக்கிறதுக்கான வாய்ப்பையாவது கொடுத்துருக்கணும். அதுவும் தராம பிரீவிஸ் அவர் மோசமா அவுட் ஆகி வெளியே போனது கடைசியா இரண்டு ரன் வித்தியாசத்துல சிஎஸ்கே அணி தோல்வி அடையறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ஸோ இதை நினைச்சு ஆட்டம் தோத்ததுக்கு அப்புறமா போஸ்ட் மேட்ச் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா தோனி அவர்கள் வருத்தப்பட்ட முகத்துடன் காணப்பட்டாரு. ஏன்னா சிஎஸ்கே ஜெயிக்க வேண்டிய ஆட்டம் தொடர்ச்சியா தோல்வி அடைஞ்சுக்கிட்டு இருக்கோம், பத்தாக்குறைக்கு இப்படி ஏமாற்று முறையில சிஎஸ்கே தோல்வி அடைஞ்சதை நினைச்சு தோனி அவர்கள் வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. ஸோ அப்ப அதை பார்த்த விராட் கோலி தோனி அவர்கள் கிட்ட வந்து இரு கைகளையும் காதுல தொட்டு மன்னிப்பு கேட்கிற மாதிரி கோலி அவர்கிட்ட மன்னிப்பும் கேட்டிருக்காரு. அப்பவும் பார்த்தீங்கன்னா தோனி அவர்கள் சமாதானம் ஆகல. அதுக்கப்புறமா காலில் விழுந்தும் விராட் கோலி மன்னிப்பு கேட்க ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா தோனி அவர்கள் சமாதானம் ஆகாம தொடர்ந்து கோலி அவர் மேல வெறுப்பாக தான் இருந்திருக்காரு. ஸோ இந்த விஷயத்தை பார்த்த பலரும் தோனி எப்பயுமே இந்த அளவுக்கு அப்செட்டாக அவர் இருந்ததில்லை. ஆனா கோலி அவர்கள் மன்னிப்பு கேட்டும் தோனி சமாதானம் ஆகாம இருந்தது. ஆர்சிபி எவ்வளவு பெரிய தவறு இந்த மேட்ச்ல அவங்க செஞ்சு ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக இந்த சம்பவம் இருக்கு அப்படின்னு ஆர்சிபி செயலுக்கு பலரும் தொடர்ந்து தற்போது பயங்கரமா கண்டனம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நடந்த இந்த விஷயம் இதை பத்தி உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.